ஸ்ரீதர், வெறுப்பாக இருக்குடா. ஜாலியாக எங்கனா போயிட்டு வரலாம். லொக்கேஷனை மாற்று. ஸ்ரீதர், இந்த லொக்கேஷன் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குடா.
சரி வா, ஜாலியாக போட்டிங் போயிட்டு வரலாம் வா.
எங்கே வந்திருக்கோம் பார்க்குறீங்களா? சேலம் பக்கத்தில் இருக்கிற பூலாம்பட்டி தாங்க நம்ம வந்திருக்கிறோம். பூலாம்பட்டி ஒரு வித்தியாசமான ஒரு ஊர். இது வரைக்கும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. போட்டிங்க்கு இங்கே ஸ்பெஷலு. பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பெரிய மலை, அதை சுற்றி இருக்கக்கூடிய அழகான லேக்கு. அதில் தாங்க நம்ம போட்டிங் சவாரி போக போகிறோம். இது வரைக்கும் தெரிஞ்சிக்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாங்க போட்டிங் போய் பார்க்கலாம் வாங்க.
சேலத்திலிருந்து எக்ஸாக்டாக ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதாங்க இந்த பூலாம்பட்டி. இந்த பூலாம்பட்டி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய போட்டிங் தாங்க ரொம்ப விசேஷம். கேரளாவில் இருக்கக்கூடிய ஆலப்புழா மாதிரியே இந்த போட்டிங் அமைஞ்சிருக்கிறதுனால இது குட்டி ஆலப்புழா அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை எழில் கொஞ்சுகின்ற அழகான மிகப்பெரிய மலைகள், அதன் அடியிலே பார்த்தீங்கன்னா இந்த காவிரி ஆற்றின் படுகை, அதுக்கு மேலே இந்த போட்டிங் போகிறதுன்றது பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் நீங்கள் போட்டிங் சவாரி பண்ணணுன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. சாதாரணமாக போட்டில் ஏறி பார்த்துட்டு வரணுன்னா அதுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு நீங்கள் இன்னொரு 50 ரூபா சேர்த்து அழகான அந்த போட்டிங் சவாரியே நீங்கள் போயிட்டு வந்துடலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குங்க இந்த போட்டிங் சவாரி.
நம்ம நண்பர்கள்லாம் நம்ம கூட போட்டிங் சவாரி வரத்துக்கு ஆயத்தமாயிட்டாங்க. தனியான ஒரு போட்டிங்கில் போக போகிறோம். வாங்க போட்டிங் போயிட்டு பார்க்கலாம்.
இந்த போட்டிங் சவாரி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காலையில் இல்லைன்னா வந்து மாலையில் வர மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. அப்படி போகும்போது தான் இந்த போட்டிங்கில் ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து தெரியும். ஏன் சொன்னீங்கன்னா அந்த டைமில் தான் உங்களுக்கு சன்ரைஸ் வந்து ஆகிறதும் சன்செட் ஆகிறதும் ரொம்ப அழகாக அந்த தண்ணியில் பட்டு ஜொலிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீலை கொடுக்குங்க. நீங்கள் மதிய நேரத்தில் இங்கே போட்டிங் வந்து 1லேருந்து 2 கட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ஒரு 2லேருந்து 4 மணி வரைக்கும் நீங்கள் போகிற சவாரி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸை தராது. 4 மணிலேருந்து 6 மணி வரையும் நீங்கள் போகக்கூடிய அந்த போட்டிங் தாங்க உண்மையாலுமே வந்து பார்க்குறதுக்கு ரம்மியமாகவும் அதே சமயத்தில் ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடங்கள் இந்த போட்டிங்லேயே நம்ம போய் அக்கரையில் இருக்கக்கூடிய அழகான கிராமங்களெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வரலாங்க. இந்த போட்டிங்கில் நீங்கள் போகும்போது இந்த கரையிலிருந்து அந்த கரை வரைக்கும் அவங்க கூட்டுட்டு போகிறாங்க. அந்த கரையில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்துல துணி துவைக்கிறதும் குளிக்கிறதும் பசங்க சந்தோஷமாக ஜாலியாக விளையாடுறதும் நம்ம பார்க்கும் போது உண்மையுமே நமக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு அமையாமல் போயிடுச்சு அப்படின்ற ஏக்கம் கண்டிப்பாக வருது. அதை பார்த்தே நீங்கள் ரசிச்சுட்டு அழகாக போட்டிங்கில் வரலாங்க.
வந்து குளிக்கிறாங்க. செம்மையாக இருக்குல்ல? அடி செம்ம என்ஜாய் பண்ணி பசங்க.
இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் தமிழ்நாட்டிலே இருக்கும்போது நம்ம எதுக்குங்க கேரளாவுக்கு போயிட்டு போட்டிங் சவாரி போய் பார்த்துட்டு வரணும்? அழகாக இந்த பூலாம்பட்டிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரியே அற்புதமான ஒரு போட்டிங் அனுபவத்தை இந்த இடத்துல நீங்கள் அனுபவிச்சுட்டு வரலாங்க.
என்னங்க சூப்பராக இருக்கா? உங்களுக்கும் பார்க்கணும் ஆசையாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக பூலாம்பட்டியில் வந்து இந்த மாதிரி போட்டிங் சவாரி எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, பாய்.